இப்போ நம்ம பிரேக்கிங் பார்த்தோம் இல்லையா? இது தொடர்பாக பல கேள்விகள் இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சிலிருந்தும் அது மட்டுமல்லாது வரக்கூடிய தேர்தலை முன்வைத்தும் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதெல்லாம் என்ன கருத்துக்கள் நிலவுகிறது அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்க்க இருக்கிறோம். ஆனா அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடைபெறக்கூடிய விழா அதுதான் மிக முக்கியமானது. ஆடி திருவாதிரை இன்னைக்கு ஜூலை 27ஆம் தேதி. இன்னைக்கு ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள். அது மட்டுமல்லாது கங்கை கொண்ட சோழபுரம் அமைக்கப்பட்ட 1000 ஆண்டுகள் இந்த விழா இன்னைக்கு நடைபெற இருக்கிறது. அதற்குத்தான் சிறப்பு விருந்தினராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்கிறார். அவர் வருகிறார் அப்படின்னு சொன்னதுல இருந்தே அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்றது. பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. அரியலூர் மாவட்டம் முழுவதுமே பாதுகாப்பு வளையத்திற்கீழாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இன்றைய தினத்துல என்ன நிகழ்ச்சி நிரல் இருக்கிறது, விழாவின் சிறப்பாக என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத களத்திலிருந்து எம்முடைய செய்தியாளர் வழங்க நம்ம இப்ப கேட்க இருக்கிறோம். வணக்கம் பாரிவள்ளல். அதாவது பிரதமர் வந்து சரியாக எத்தனை மணிக்கு நீங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு வர இருக்கிறாரு, அதற்கு முன்னாடி என்ன நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு முழுவதும் பிரதமருடைய நிகழ்ச்சி நிரல் என்னவாக இருக்கிறது?
கௌதமி, தமிழகத்திற்கு பாரத பிரதமர் 2 நாட்களாக பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நேற்று இரவு திருச்சி வந்தடைஞ்சாங்க. இந்நிலையில பார்த்தீங்கன்னா இப்ப அரியலூர் ஜெயங்கொண்டம், அதாவது அரியலூர்ல கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பகுதியில் வந்து பாரத பிரதமர் வந்து சரியாக 12 மணி அளவில் வந்து இந்த நிகழ்வுல வந்து பங்கேற்க இருக்கிறாங்க. அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற இந்த கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பகுதியில அதாவது ஆடி திருவதி திருநாள் திருநாள் வந்து இன்றைக்கு கொண்டாடப்பட இருக்கிறது. அதற்காக வரும் பாரத பிரதமர் முன்னதாக அருகாமையில் உள்ள அந்த புகைப்பட கண்காட்சியை வந்து அவர் பார்க்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதற்கு முடிந்த உடனே பாத்தீங்கன்னா உள்ளது நேரடியாக கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து அங்கு வந்து தியானத்தில் ஈடுபட போவதாக ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய கச்சேரியானது அந்த அருகாமையிலேயே வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அதை பாக்குறதுக்கு அவங்க பாரத பிரதமரும் அவர் கூட வந்து முக்கிய நிர்வாகிகள் மற்றும் எம்பிக்கெல்லாம் வந்து இந்த பகுதியில் வந்து பார்வையிடத்துக்கான நிகழ்ச்சி நிரலும் இதுல இருக்கு. அது இல்லாம ராஜராஜர் அவருடைய உருவம் பொறித்த நாணயம் வந்து வெளியிட போவதாகவும் வந்து இப்ப இங்க தற்சமயம் தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து இந்த ஹெலிபேடுல இருந்து இந்த பகுதிக்கு வரும் வரையில பாத்தீங்கன்னா ரோட் ஷோ நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது கௌதமி. இப்ப பாத்தீங்கன்னா அந்த பகுதியில பொதுமக்கள் ஏராளமானோர் வந்து இந்த இருபுறமும் வந்து குவிந்திருக்கக்கூடிய காட்சியும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம இந்த இதுல வந்து அரியலூர் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரான தொல் திருமாவளவன் பங்கேற்பார் என்பது வந்து இப்ப நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுது. ஏன்னா அவர் வந்து திமுக கூட்டணியில் இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு அவர் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அவர் வர்றாரு. அது என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து தமிழக அரசில் ஏற்படும் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பாரத பிரதமர் வந்து சரியாக இங்கிருந்து வந்து 2 மணி அளவில் இந்த பகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு அவர் இங்கிருந்து புறப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கௌதம்.
பாரிவள்ளல், தொடர்ந்து களத்திலிருந்து விவரங்களை வழங்கிட்டு இருக்கீங்க. தற்போதைய தகவலுக்கும் நன்றி. நம்ம மீண்டும் இணையலாம்.